குருவாழ்க, குருவே துணை. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனி பிச்ச ராகுவே கேதுவே நமக. என் உலகம் ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜபூங்கொடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இந்த பதிவு என்னன்னா நவக்கிரகங்களின் விளக்கங்கள். நவக்கிரகங்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்டோமா நாம் அவங்கள ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற போல் நாம் வாழ்க்கையில் நன்மையை பெறலாம். சரிங்களா? வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மொத்த கிரகங்களில் வலிமை வாய்ந்த கிரகங்கள் 9. ஆகையால் தான் நவ கிரகங்கள் என்று போற்றப்படுகின்றன. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இந்த 9 கிரகங்களே நவகிரகங்களாகும். சுப கிரகங்கள் இதில் யார் யாருன்னா குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரனும் ஆவார். பாவ கிரகங்கள் யாருன்னா சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது பாப கிரகங்கள். இதுல தேய்பிறை சந்திரனும் பாபகிரகமாக நாம பார்த்துக்கலாம். சரிங்களா? பாப கிரகங்களுடன் புதன் சேர்ந்தால் பாபர் என புதனையும் நாம எடுத்துக்கலாம். பாப கிரகங்களோடு சேர்ந்தால் புதனை நாமும் பாபராக நாம எடுத்துக்கொள்ளலாம். இப்போ சூரியனை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். ஆன்மாவை பிரதிபலிப்பவன் சூரியன். ஒருவருக்கு ஆத்ம பலம் அமைய வேண்டுமானால் சூரிய பலம் ஜாதகத்தில் அமைய வேண்டும். சூரியனை வணங்கி ஆதித்ய ஹிருதயம் மந்திரத்தால் ராமன் ராவணனை வெல்லும் ஆற்றல் பெற்றான். வேதங்களில் தலை சிறந்த மந்திரம் காயத்ரி. இந்த காயத்ரி மந்திரத்துக்கு உரியவன் சூரியன். சூரிய நமஸ்காரம் என்ற ஒரு விசேஷமான வழிபாடு முறையும் உண்டு. இதை செய்வதில் ஆன்மீக பலமும் சரீர பலமும் அடைய முடியும் என்பது அனுபவம் கண்ட உண்மை. சுயநிலை, சுய உயர்வு, செல்வாக்கு, கௌரவம், ஆற்றல், வீரம், பராக்கிரமம், சரீர சுகம், நன்னடத்தை, நேத்திரம், உஷ்ணம், ஒளி, அரசாங்க ஆதரவு முதலியவற்றின் காரகன் சூரியன் ஆவார். சூரியன் அக்னியை அதிதேவதையாக கொண்டவர். கதிரவன், ரவி, பகலவன் என பல பெயர்கள் உண்டு சூரியனுக்கு. தகப்பனை குறிக்கும் கிரகம் சூரியன் ஆவார். உத்திரம், உத்திரட்டாதி, கார்த்திகை நட்சத்திர இந்த 3 நட்சத்திரத்திற்கும் உரியவன் சூரியவன். இந்த சூரியனுக்கு சொந்த வீடு சிம்மம், உச்ச வீடு மேசம், நீச்ச வீடு சுக்கிரனின் துலாம் வீடு. சரிங்களா? இப்போ சந்திரனை பத்தி நாம பார்க்கலாம். சரிங்களா? மனதிற்கும் உடலுக்கும் காரகன் சந்திரன். உலக வாழ்வுக்கு சரீர பலம் மிகவும் முக்கியம். சரீர பலத்திற்கு மனவளம் அடிப்படை. ஜாதகத்தில் சந்திரன் பலம் பெற்றிருந்தால் இரண்டையுமே அடைய முடியும்.
ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் நாயகன் சந்திரனே ஆவார். தாய்க்கு காரகன் சந்திரன். கடகம் ஆட்சி என்னும் சொந்த வீடு, ரிஷபம் உச்ச வீடு, விருச்சிகம் நீச்ச வீடு ஆகும். திருமண பொருத்தங்கள் எப்படின்னா, சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நட்சத்திரங்களை அடிப்படையாக கொண்டே உறுதிப்படுத்தப்பட்டு வருகின்றன. சுப முகூர்த்தங்களும் நிச்சயிக்கப்படுவதும் இதே சந்திரனை கொண்டுதான் நாம நிச்சயிக்கப்படுகிறோம். நாம் பிறக்கும் போது சந்திரன் இருந்த வீட்டை வைத்துத்தான் கோச்சார பலன்கள் நிர்ணயிக்கப்படுகின்றது. சந்திரன் ஜாதகத்தில் அமைந்த வீடுதான் ராசி எனப்படுகிறது. சூரியனோடு கோச்சார ரீதியாக சேரும்போது அமாவாசை ஆகின்றது. சூரியனும் சந்திரனும் ஒன்றுக்கொன்று பார்வையிடும் பொழுது, அதாவது நேர்கோட்டில் 180 டிகிரி பாகையில் சந்திக்கும் பொழுது பௌர்ணமி ஆகின்றது. அடுத்து செவ்வாய் பகவானை நாம பார்க்கலாம். செவ்வாய் அங்காரகன், குஜன், மங்களன் என்ற பெயர்களும் இவருக்கு உண்டு. முதல் வரிசையில் வைத்து எண்ணப்படுகின்ற அரசியல் தலைவர்கள், காவல்துறை அதிகாரிகள், நாட்டு தளபதிகள், நீதிபதிகள், பொறியியல் வல்லுநர்கள் முதலானோர்களின் ஜாதகங்களில் செவ்வாயின் பலம் இருந்தே தீரும் என்பது உறுதி. பெருந்தன்மை, அதே நேரத்தில் கண்டிப்பு, தொண்டு செய்தல், தலைமை வகித்தல், வைராக்கியம், பகைவரை வெல்லும் பராக்கிரமம் இவற்றை வழங்குபவன் செவ்வாய் கிரகம். இரத்தத்திற்கும் சகோதரத்திற்கும் காரகன் இவனே. மேஷம், விருச்சிகம் ஆட்சி வீடுகள், மகரம் உச்ச வீடு, கடகம் நீச்ச வீடு ஆகும். அவிட்டம், மிருகசீரிடம், சித்திரை நட்சத்திரங்கள் செவ்வாய்க்கு உரிய நட்சத்திரங்கள் ஆகும். ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உடையவர்களுக்கு சீக்கிரம் திருமணம் ஆவதில்லை. லக்னத்திற்கு 2, 4, 7, 8, 12 இவைகளில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் உண்டு. ஆனால் செவ்வாய் குருவோடு சேர்ந்தாலும் சனி ராகு கேதுவோடு சேர்ந்தாலும் செவ்வாய் தோஷம் பரிகாரமாகிவிடும். செவ்வாய் குருவோடு சேர்ந்தால் குருமங்கள யோகம் உண்டாகும். செவ்வாய் சந்திரனோடு சேர்ந்தால் சந்திரமங்கள யோகம் உண்டாகும். அடுத்து புதனை பற்றி நாம தெரிஞ்சுக்கலாம். சுபகிரக வரிசையில் புதனும் சேரும். ஆனால் புதனோடு பாவகிரகங்கள் சேர்ந்தால் பாவியாகி விடுவார். புதன் ஒரு அலிகிரகம். எந்த கிரகத்தோடு சேர்கிறதோ அந்த கிரகத்தின் தன்மை பிரதிபலிக்கும். கேட்டை, ஆயில்யம், ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களின் நாயகன் புதனே ஆவார். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி புதனே. புதன் ஆட்சி பெற்று அல்லது உச்சம் பெற்று சூரியனோடு சேர்ந்தால் புத ஆதித்ய யோகம் உண்டாகும். இதனால் கல்வி மூலம் பெரிய அந்தஸ்தை ஏற்படுத்தும். புதன் வித்யாகாரகன். கல்வி, வித்தை, தொழில் இவைகளின் மூலம் சிறப்பை ஏற்படுத்துபவன் புதனே ஆவார். நாடகம் மற்றும் நடன அமைப்புகளுக்கு புதனுடைய பலமே காரணம். நகைச்சுவை ததும்பும் நயமான பேச்சு, பளிச்சென்ற உச்சரிப்பு, புத்தக வெளியீடு இவைகளுக்கு புதன் பலமே காரணமாகும். புதன் வாக்குஸ்தானத்தில் 2ஆம் இடத்தில் ஆட்சி உச்சம் பெற்றால் சிறந்த பேச்சுத்தன்மை இவர்களுக்கு இருக்கும். அடுத்து குரு பகவான்.
குருவருள் திருவருள் என்பார்கள். குரு பகவான் என்று சிறப்பித்து கூறப்படும் குரு பார்க்க கோடி நன்மை. குரு பார்வை, அதாவது வியாழ நோக்கம் வந்தால் திருமணம் மற்றும் சுபகாரியங்கள் செய்யலாம் என்ற வழக்கம் உள்ளது. சுபக்கிரக வரிசையில் முதன்மையாக பேசப்படும் குரு பகவான் ஆட்சி வீடுகள் மீனம், தனுசு, உச்ச வீடு கடகம், நீச்ச வீடு மகரம். குரு பகவான் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று சூரியனோடு இணைந்து 6, 8, 12வது இடங்களில் மறைவு பெறாமல் அமைந்தால் அவருக்கு ராஜயோகம் உண்டாகும், கோடீஸ்வர யோகம் அமையும். மேதைகளையும் ஞானிகளையும் உருவாக்குவது குரு பகவான் தான். பிரகஸ்பதி என்ற குரு கிரகத்தை அழைப்பார்கள். இதன் பொருள் ஞானத் தலைவன் என்பதாகும். விவேகத்தையும் அந்தஸ்தையும் ஆற்றலையும் புத்திர பாக்கியத்தையும் வாரி வழங்குவார். பஞ்சபூதங்களில் ஆகாயம் குரு பகவான். கன்னி லக்னமாக அமைந்து குரு மூன்றில் அமர்ந்து பாவகிரகங்கள் பார்த்தாலோ சேர்ந்தாலோ இரண்டு மனைவிகள் இவர்களுக்கு அமையும். குரு பகவான் ஜாதகங்களில் சிறப்பாக அமைந்தால் நல்ல குடும்பம், நல்ல கணவன் மனைவி, செல்வ செழிப்பு அனைத்தும் ஏற்படும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் பெறலாம். தெய்வ அருள் கிடைக்கும். ஜோதிட ஞானத்தை குரு வழங்குவார். அறிவு வாய்ந்த குழந்தைகளை பெறுவதும் குரு பகவான் அருள்தான். அடுத்து சுக்கிரன். கலைக்கு காரகன் சுக்கிரன். பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் நாயகன் சுக்கிரனே ஆவார். ரிஷபம், துலாம் ஆட்சி வீடுகள், மீனம் உச்ச வீடு, கன்னி நீச்ச வீடு ஆகும். சுக்கிரன் சந்திரனுடன் கூடி பலமுடன் 10இல் இருந்தால் நடிப்பு கலையில் தேர்ச்சி பெற்று குறிப்பிட்ட ஜாதகர் அல்லது ஜாதகி நட்சத்திர ஸ்தானம் பெற்று அவ்வகையில் அதிர்ஷ்டசாலியாக திகழ முடியும். லக்னம் எதுவானாலும் சரி, சுக்கிரன் 10வது வீட்டில் தனித்திருப்பாரானால் நிச்சயமாக கலைத்துறையில் சிறந்து விளங்கி அதனால் மற்றோரை பரவசப்படுத்துகின்ற ஆற்றல் அமைந்து அவ்வகையில் அதிர்ஷ்டம் பெற முடியும். பொருட்களை வாங்குவதும் விற்பதும் இன்றைய வாழ்வியலில் முக்கியமான தொழிலாகும். இந்த தொழில் வளமையை ஏற்படுத்துவார் சுக்கிரன். சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் காதலில் வெற்றி கிடைக்கும். ஒருவரது ஜாதகத்தில் சுக்கிரன் தசா காலம் நடக்கும்போது நல்ல முறையில் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய சிற்றின்ப பேரின்பங்களுக்கு வழிவகுப்பார் சுக்கிரன். குறிப்பிட்ட ஒரு நபரை பார்த்து இவர் ஜென்டில்மேன் என்று சொன்னால் அவர் ஜாதகத்தில் சுக்கிரன் சிறப்பாக அமைந்துள்ளார் என்று அர்த்தம். லக்னத்திற்கு நாளில் ஆட்சி, உச்சம், நட்பு பெற்று அமர்ந்தால் வண்டி, வாகனம், செல்வாக்கு, அந்தஸ்து ஆகியவை அற்புதமாக அவர்களுக்கு அமையும். அடுத்து சனி பகவான். மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் அதிபதி அவரே.
அனுசம், பூசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு நாயகனும் அவரே. துலாம் சனி பகவானுக்கு உச்ச வீடு ஆகும். மேஷம் நீச்ச வீடு ஆகும். நீச்சம் பெற்ற சனி பகவான் நன்மை தரமாட்டார். உச்சம் பெற்ற சனி பகவான் நன்மைகளை வாரி வழங்குவார். சனி பகவானின் பார்வை கொடியது, மிகவும் கொடியது ஆகும். சனி பகவானுக்கு சுபகிரகங்கள் பார்வை நன்மையை செய்யும். நன்மையை செய்யும் இடமான 9, 6, 10, 11, 5, 9 ஆகிய இடங்களில் சனி பகவான் இருந்தால் அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு பஞ்சமே இல்லை. நீண்ட கால வாழ்வுக்கும் மரணத்திற்கும் காரகன் சனி பகவானே. வாகனம் இவருக்கு காகமாகும். கலிக்காரி, முடவன் என்ற பல பெயர்களும் இவருக்கு உண்டு. ஒருவர் ஜாதகத்தில் சனி நீச்சம் பெற்று வக்கிரம் பெறாமல் பலம் இழந்த நிலையில் இருந்தால் வாத நோயை ஏற்படுத்துவார். சனி பகவான் பலம் பெற்ற ஜாதகர் சர்வ சக்திகளையும் பெற வாய்ப்பு உண்டு. ஜாதகத்தில் நல்ல நிலையில் சனி இருந்தால் அந்த ஜாதகர் ஒரு நாட்டுக்கு தலைவராகவும் வாய்ப்பு உண்டு. வறுமை, நோய், கலகம், அவமரியாதை, இரும்பு, எண்ணெய், கருமை நிறம், பெரிய இயந்திர தொழிற்சாலை, தொழிலாளர் வர்க்கம் இவைகளுக்கு காரகன் சனி பகவான். சனி பகவான் பலம் பெற்று அமைந்தால் அந்த ஜாதகருக்கு அவர் சம்பந்தப்பட்ட இனங்களில் பொன்னையும் பொருளையும் வாரி வழங்குவார். அடுத்து ராகு பகவான். சதயம், சுவாதி, திருவாதிரை இம்மூன்று நட்சத்திரங்களும் ராகு பகவானுக்கு உரியது. இவருக்கு சொந்த வீடுகள் கிடையாது. உச்ச வீடு விருச்சிகம், நீச்ச வீடு ரிஷபம். எந்த நட்சத்திரத்தில் அல்லது எந்த வீட்டில் அமர்கிறாரோ அந்தந்த பலன்களையே இவர் வாரி வழங்குவார். ராகுவை போல கொடுப்பவன் இல்லை என்பது ஜோதிட பழமொழி. சனியை போல ராகுவும் பலன்களை தருவார். வெளிநாடு, வெளிபாசை, வெளி மனிதர்கள், வேறு மதம் சார்ந்தவர்களோடு நட்பு, அதன் மூலம் நன்மை இவைகளை ராகு பகவான் வழங்குவார். ராகு 7வது 8வது வீட்டில் ராகு இருந்தால் சங்கடங்களை கொடுப்பார். ராகு சர்பதோஷம், கால சர்பதோஷம் முதலியன ஏற்படுத்துவார். ராகு பலம் பெற்று ஒருவர் ஜாதகத்தில் இருந்தால் ஸ்பெகுலேஷன், லாட்டரி, பந்தயம் மூலமாக ஒரு மனிதரை கோடீஸ்வரராக்குவார். பலமிழந்த ராகு என்ன செய்வார்னா ஏமாற்றுதல், பொய் சொல்லுதல், கள்ள வழியில் நடத்தல் ஆகியவைகளுக்கு காரணங்களாக அமைந்து விடுவார். அரசாங்கத்தில் பதவி புகழ் பெறுவதற்கு, எதிரிகள் அஞ்சி நடப்பதற்கு ராகு பலமே காரணமாகும். ராகு லக்ன கேந்திரம் அல்லது திரிகோணஸ்தானமான 5, 9 இருந்தால் சிறப்பு பலன்களை தருவார். 6, 12 இருந்தாலும் அவர்களுக்கு வெற்றியை கிட்டுவார். அடுத்து கேது பகவான்.
கேது பகவான் இவருக்கு ஞானக்காரகன் என்று பெயர். வேதாந்த அறிவு நுட்பங்களுக்கும் மோட்சத்திற்கும் எந்த ஒரு பிரச்சனையிலிருந்து விமோசனம் பெறுவதற்கும் காரகத்துவம் உள்ளது கேது பகவானுக்கு. எளிமை கடுமை இரண்டுக்கும் உடையதும் உலக பந்தங்களில் இருந்து விடுபட வைப்பதும் கேதுவே. வியாதியிலிருந்து நிவாரணம் தருவதும் பகைவரை முறியடிக்கச் செய்வதும் கேது பகவானே. கோபத்தில் நடைபெறும் தவறுகளுக்கும் கேதுவே காரணமாவார். கேதுவைப் போல கெடுப்பவன் இல்லை என்பது ஜோதிட பழமொழி. விபத்துக்களையும் தகாத சகவாசத்தையும் வழங்குவதும் கேதுவே. ரிஷபத்தில் நீச்சம் அடைவார், விருச்சிகத்தில் உச்சம் அடைவார் கேது பகவான். பஞ்சபூதங்களில் ஜல தத்துவத்தை கொடுப்பவர் கேது பகவான். கேது ஞான மார்க்கத்தில் ஆன்மீகத்தை வழங்குபவர். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.